ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து வெளியில போயிட்டு இந்த திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த திங்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேன்வாஸ் தான், பேப்பர் கேன்வாஸ். நமக்கு வந்து பத்து மீட்டர் வந்து வரும் அப்படியே வந்து கட்டு. இதோட குவாலிட்டி ரொம்பவே வந்து நல்லா இருக்குது. இதுக்கு முன்னாடி வாங்கினது கூட பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு குவாலிட்டி வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை. நான் அது வந்து செக் பண்ணி கூட இப்போ வந்து பார்த்துட்டு சும்மா ஒரு பீஸ் கட் பண்ணி நான் இந்த மாதிரி வந்து நெக் போர்ஷன்ல வச்சு அயன் பண்ணி பார்த்தேன். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வாங்கினது வந்து சரியில்லை அப்படிங்கறனால ஒட்டவே மாட்டேங்குது அப்படிங்கறதுனால வந்து செக் பண்ணி பார்த்தேன். நல்லாவே இருக்குது இதோட குவாலிட்டி, நல்லாவே வந்து ஒட்டிக்கிச்சு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங்காக நம்ம அடிக்கடி நிறைய வந்து கலர்ஸ் யூஸ் பண்றோம் இல்லைங்களா ஸ்டிச் பண்றதுக்கு. அந்த நூல் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கோனா வந்து வாங்கிக்கிட்டேன் நானு. ஏன்னா இது நமக்கு ரொம்ப நாள் வந்து லைஃப் வரும். நம்ம வந்து நூல் பாக்ஸா எடுத்தோம் அப்படிங்கிறப்ப நமக்கு அது வந்து டக்கு டக்குன்னு வந்து தீந்துருது. அப்படிங்கறதுனால என்னென்ன கலர்ஸ் வரும் அப்படிங்கறது வந்து தெரியும். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு டென் கலர்ஸ் வந்து அப்படியே வந்து கோன் வந்து வாங்கிட்டு வந்திருக்கா. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியும் வாங்கின கலர்ஸ் வந்து இருக்குது. அதனால வந்து அந்த கலர் எல்லாம் விட்டுட்டு தேவையான கலர்ஸ் மட்டும் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மெயினான ஒரு விஷயம், இந்த கத்திரிக்கோல்லாம் வந்து சாணம் பிடிக்கணும் சாணம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டே இருந்தது. இன்னைக்குதான் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் வந்து சாணம் பிடிச்சிட்டு வந்திருக்குது. மொத்தமா வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு சிசர் இருக்குது. ஒவ்வொரு மிஷினுக்கும் ஒவ்வொரு சிசரு. இது வந்து மெயினா கட்டிங் டேபிளுக்கு யூஸ் பண்ற சிசரு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து எங்க எங்க வீட்டுக்கார மிஷினுக்கு வந்து ஸ்டிச் பண்ற சிசர் சிசரு. இது வந்து ஓவர்லாக் யூஸ் பண்றது. இது பெடல் மிஷினுக்கு யூஸ் பண்றது. இது வந்து வெயிட்லெஸ்ஸா நான் யூஸ் பண்றது. அப்புறம் ரெண்டு கட்டுரு. இது எல்லாமே வந்து சாணம் பிடிச்சிட்டு வந்திருக்குது. அவங்கள்ட்ட வந்து நல்லா சொல்லியே தான் வந்து சாணம் பிடிச்சிருக்குது. இந்த கார்னர் எல்லாம் வந்து நல்லா முன்னுனி கட் பண்ற மாதிரி வந்து பார்த்து நீங்க வந்து சாணம் பிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி. இப்பதான் வந்து சூப்பரா இருக்குது கத்திரிக்கோலே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்படின்னு லைட்டா நம்ம வந்து கட் பண்ணாலே வந்து அப்படியே கட் பண்றதுக்கே நமக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களோட வந்து ஷேர் பண்ணதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஸ்டிச்சிங் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.